வாழ்க வளமுடன். அனைவரும் நலமா? நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. சித்தர்களின் வரலாறை பார்த்து வருகிறோம் அல்லவா? அந்த வரிசையில் அடுத்து நாம் காண இருப்பது தேரையர் என்னும் சித்தரின் வரலாறு ஆகும். இவர் அகத்தியரின் சீடர் என்று சில நூல்களும், அகத்தியரின் சீடரான புலத்தியர் என்பவரின் சீடர் என்று சில நூல்களும் கூறுகின்றன. வேறு சில நூல்களில் வேறு விதமாகவும் சொல்லப்படுகின்றன. இவருடைய பூர்வாசிரம பெயர் ராமதேவர் என்றும், தேரையர் என்பது இவருக்கு வழங்கப்பட்ட காரண பெயர் என்றும் சில நூல்களில் காணப்படுகிறது. இவர் சிறு வயதாக இருந்த பொழுதே தகுந்த ஞான குருவை தேடி அலைந்ததாக கூறுவார். அப்பொழுது ஔவையார் இவரை அகத்தியரிடம் அழைத்து வந்தார். சிறு பிள்ளையாக வாய் பேச முடியாதவராக இருந்த தேரையரை கண்ட அகத்தியருக்கு ஏதோ மனதில் தோன்றியது. அதனால் அவரை தன் சீடராக ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் ராமதேவர் என்ற பெயர் கொண்ட தேரையர் அகத்தியருக்கு உதவியாக அவருடனே இருந்து வந்தார். அவர் எங்கு சென்றாலும் அவருடன் சென்று சிகிச்சை முறைகளை கற்று வந்தார். பாண்டிய நாட்டை அந்த மன்னன் ஒருவன் கூன் முதுகு கொண்டவனாக இருந்தான். அவனை கூன் பாண்டியன் என்பர். அவன் தனது கூன் முதுகை சரி செய்ய அகத்தியரை நாடினான். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் புராணத்தில் வரும் கூன் பாண்டியன் என்பவன் வேறு மன்னன். அவன் திருஞான சம்பந்தரால் கூன் நீங்க பெற்று நின்ற சீர் நெடுமாறனாகி சமண மதத்தை விடுத்து சைவ மதத்தை தழுவிய மன்னன் ஆவான். அந்த கூன் பாண்டியன் வேறு, இந்த கதையில் வரும் கூன் பாண்டியன் வேறு. இந்த கூன் பாண்டியன் அகத்தியரை நாடவே அகத்தியரும் பல மூலிகை சாறுகளை கொண்டு அவனுக்கு சிகிச்சை செய்தார். ஒரு முறை அரிய வகை மூலிகைகளை சாறு பிழிந்து எடுத்து அதை தைலமாக காய்ச்சி கொண்டிருந்தார். அந்த வேலையை தனது சீடரான ராமதேவனிடம் கொடுத்துவிட்டு தைலத்தை காய்ச்சி இறக்குமாறு கூறிவிட்டு வேறு வேலையாக வெளியில் சென்றார். ராமதேவரும் தைலத்தை காய்ச்சி கொண்டிருந்தார். அப்பொழுது அதிலிருந்து வெளியே கிளம்பிய ஆவி பட்டு கூரையின் மேலே வளைத்து கட்டப்பட்டிருந்த மூங்கில் படாரென்று வெடித்து நிமிர்ந்தது. சத்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்த ராமதேவன் வளைந்த மூங்கில் நிமிர்ந்து விட்டதால் இதுதான் சரியான சமயம் என்று எண்ணி தைலத்தை அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து விட்டார். வெளியில் சென்ற அகத்தியர் திரும்பி வந்து நடந்ததை அறிந்து தனது சீடரின் சமயோஜித அறிவை எண்ணி மகிழ்ந்தார்.
மற்றொரு அரசரின் தீராத தலைவலியையும் அகத்தியர் தீர்த்து வைக்க உதவி செய்தார் ராமதேவர். மன்னன் தன் தீராத தலைவலிக்கு செய்யாத வைத்தியமில்லை. என்ன செய்தும் வலி தீராமல் வேதனைப்பட்டான். அகத்தியரை பற்றி அறிந்து தன்னுடைய நோயை குணமாக்குமாறு வேண்டினான். அரசனை நன்கு பரிசோதித்த அகத்தியருக்கு அரசனின் தலைவலிக்கான காரணம் தெரிந்தது. அரசனுடைய மூளைக்குள் சிறிய தேரை ஒன்று உயிருடன் இருப்பது தெரிந்தது. அதை மன்னனிடம் கூறினான். மன்னன் பயந்தான். ஆனால் அதற்கு அகத்தியர், மன்னா, இதற்கு நீ கவலைப்படாதே. இதற்கு கபாலத்தை திறந்து கபால சிகிச்சை அளிக்க வேண்டும். ஆனால் நீ அஞ்ச வேண்டாம். எனக்கு கபால சிகிச்சை தெரியும். நான் உனக்கு சிகிச்சையை அளிக்கிறேன் என்று கூறி சிகிச்சையை தொடங்கினார். மன்னனுக்கு வழி தெரியாமல் இருக்க சில மூலிகை மருந்துகளை தடவி அவனை மயக்கத்தில் ஆழ்த்தி கபாலத்தை திறந்தார். அப்பொழுது மன்னனின் மூளைக்குள் இருந்த தேரை மூளையின் விளிம்பில் வந்து எட்டி பார்த்தது. ஆனால் அகத்தியர் அதை எப்படி வெளியே எடுப்பது என்று தெரியாமல் தடுமாறினார். ஏதேனும் குச்சி கொண்டு எடுக்க போனால் தேரை மன்னனின் மூளைக்கு உள்ளே சென்று மறைந்து கொண்டால் பின் அதை எப்படி வெளியில் எடுக்க முடியும்? அதனால் மன்னனின் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விடுமே. இப்பொழுது அந்த தேரையை எப்படி வெளியில் எடுப்பது என்று நினைத்து தயங்கினார். இதையெல்லாம் அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்த ராமதேவர் உடனே உள்ளே சென்று ஒரு வாயகந்த பாத்திரத்தில் நிறைய தண்ணீர் ஊற்றி எடுத்து வந்து அதை தேரையின் கண்ணில் படுமாறு வைத்தார். தண்ணீரை கண்ட தேரை டக்கென்று அந்த வாயகந்த பாத்திரத்தில் தாவி குதித்தது. அதை கண்டு மகிழ்ந்த அகத்தியர் அந்த முதல் ராமதேவரை தேரையர் என்று அழைத்தார். பின்பு அரசனின் கபாலத்தை மூலிகை சாறை தடவி மூடினார். தன் சிகிச்சையை முடித்துக் கொண்டார். மயக்கம் தெளிந்து எழுந்த மன்னன் நடந்ததை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி கொண்டான். இருவருக்கும் நன்றி கூறி பல பரிசுகள் அளித்தான். தனது சீடரின் அறிவை கண்டு மகிழ்ந்த அகத்தியர் அவனது வாய் பேசாத முடியாத நிலைமைக்கும் வைத்தியம் செய்து அவனை வாய் பேச வைத்தார். சில நாட்கள் சென்றன. ஒரு முறை ஒரு முனிவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. என்ன சிகிச்சை கொடுத்தும் அது சரியாகவில்லை. அதனால் அவர் அகத்தியரை அணுகி மருந்து கேட்டார். அகத்தியரும் அவருக்கு மருந்து தந்து அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற பத்திய முறைகளை கூறி அனுப்பினார். அகத்தியர் கூறியபடி பத்தியம் இருந்து மருந்து சாப்பிட்ட பின்னரும் அவருக்கு வயிற்று வலி தீரவில்லை. அவர் தனது சீடனை அகத்தியரிடம் அனுப்பி, மாத்து மருந்து ஏதேனும் உண்டா, வலி தீரவில்லையே என்று விசாரித்து வா என்று கூறினார். அவனும் அகத்தியரிடம் வந்து தனது குருவின் நிலைமையை கூறினான். உடனே அகத்தியர் தனது சீடனான தேரையரை அனுப்பி, நீ சென்று என்ன என்று ஆராய்ந்து தகுந்த சிகிச்சை அளித்து விட்டு வா என்று கூறினார்.
தேரையர் வந்து முனிவரை பரிசோதித்து பார்த்தார். அவருக்கு வயிற்று வலி தீராததற்கான காரணம் புரிந்தது. அதனால் அவர் ஒரு துளையுள்ள குச்சியை எடுத்து மன்னனின் வாயில் வைத்தார். இப்பொழுது நாம் சாப்பிட பயன்படுத்தும் ஸ்ட்ரா போன்றது என்று வைத்துக் கொள்வோம். அதை மன்னனின் வாயில் வைத்து மருந்து வாயிலோ பல்லிலோ படாமல் நேராக உணவு குழாய்க்குள் செல்லுமாறு மருந்தை ஊற்றினார். இப்படி செய்தவுடன் அந்த முனிவரின் வயிற்று வலி மறைந்தது. தேரையர் அகத்தியரிடம் வந்து நோய் தீர்ந்து விட்டதை கூறினார். என்ன மருந்து கொடுத்தாய் என்று அகத்தியர் கேட்டார். தேரையரும் தான் வைத்தியம் செய்த முறையை கூறினார். மருந்து ஒன்றுதான், வைத்தியம் செய்த முறைதான் வேறு என்று அகத்தியர் உணர்ந்து கொண்டார். பல்லில் உள்ள விஷம் பட்டுதான் மருந்து வேலை செய்யவில்லை என்று உணர்ந்த தேரையர் மாற்று முறையில் மருந்தை கொடுத்துள்ளார் என்று அகத்தியர் உணர்ந்து கொண்டு மகிழ்ந்தார். பின்பு தேரையரிடம், நீ வைத்திய சாஸ்திரத்தில் நன்கு தேறிவிட்டாய். இனி நாம் இருவரும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டாம். நீ வேறு இடத்திற்கு சென்று மக்களுக்கு உதவி செய் என்று கூறி அனுப்பிவிட்டார். மனதிற்குள் வருத்தம் ஏற்பட்டாலும் குருவின் கட்டளைக்கு அடிபணிந்து வேறு ஒரு வனத்திற்கு சென்று அங்குள்ள மக்களின் பிணிகளை போக்கி அங்கு தவம் செய்து கொண்டிருந்தார் தேரையர். இப்படி பல நாட்கள் சென்ற பின் வயதான காரணத்தால் அகத்தியருக்கு பார்வை மங்கிக் கொண்டே வந்தது. அவர் தனக்கு தகுந்த சிகிச்சைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டாலும் அதனால் எந்த பயனும் இல்லை. அப்பொழுது அவருடைய சீடர்கள் மற்றொரு வனத்தில் இருந்த தேரையர் பற்றி அறிந்தனர். ஆனால் அவருக்கு இவர்தான் தேரையர், அகத்தியின் சீடர் என்ற விவரமெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அதனால் அகத்தியரிடம் வந்து, பக்கத்து வனத்தில் ஒரு சித்தர் உள்ளார், அவர் வைத்திய கலையில் சிறந்தவர் என்று கூறுகின்றனர். அவரை அழைத்து வந்து வைத்தியம் பார்க்கலாமா என்று கேட்டனர். அதை கேட்ட அகத்தியர், சித்த வைத்தியத்தில் என்னை விட சிறந்தவன் ஒருவன் உள்ளானா பார்ப்போம் என்று நினைத்து, சரி அவரை அழைத்து வாருங்கள் என்று கூறி சம்மதம் தெரிவித்தார். அகத்தியரை வந்து பார்த்த தேரையர் தகுந்த மூலிகை சாற்றை அவர் கண்களில் பிழிந்து பார்வையை வர செய்தார். கண்களில் பார்வை வந்தவுடன் தன் எதிரில் சடாமுடியுடன் முனிவர் போல் காட்சியளித்த தேரையரை பார்த்தார் அகத்தியர். அவருக்கு இவர் தேரையர் என்பது தெரிந்துவிட்டது. தேரையா, உன்னை இங்கு வரவழைக்கவே நான் என்னுடைய சீடர்களை அனுப்பினேன். உன்னை எனக்கு தெரியாமல் போகுமா? உன் வைத்திய சாஸ்திர அறிவை கண்டு நான் மகிழ்ந்தேன் என்று கூறி அவரை ஆழ தழுவிக்கொண்டார். ஒரு நாள் அகத்தியர் தேரையரை அழைத்து, எனக்கு ஒரு அரிய வகை மூலிகை வேண்டும், கொண்டு வருவாயா என்று கேட்டார். என்ன மூலிகை வேண்டும் என்று தேரையர் கேட்க, கண் வெடிச்சான் மூலிகை வேண்டும், அதை கொஞ்சம் கொண்டு வந்து தருவாயா என்று கேட்டார் அகத்தியர். அதை கேட்ட தேரையர் திடுக்கிட்டார். ஏனென்றால் அந்த மூலிகையை பறித்தால் அதிலிருந்து ஒருவித விஷ புகை வரும். அது அருகில் இருப்பவரின் கண்களின் பார்வையை பறித்துவிடும். அதனால் பயந்து திடுக்கிட்டார் தேரையர். ஆனால் குரு கேட்டுவிட்டாரே, என்ன செய்வது என்று எண்ணி, சரி நான் கொண்டு வருகிறேன் என்று கூறி ஒத்துக்கொண்டார். மன வருத்தத்துடன் அருகிலிருந்த வனத்திற்கு சென்று மூலிகையை தேடினார். மூலிகையை தேடி அலைந்து கொண்டிருந்தார். ஒரு இடத்தில் அந்த மூலிகை செடி வளர்ந்திருப்பதை பார்த்து அருகில் சென்றார். ஆனால் அதை பறிப்பதற்கு முன் அம்பிகையை நினைத்து தவத்தில் ஆழ்ந்தார். அம்மா தாயே, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும். குருவின் பார்வையை மீட்டு கொடுத்த எனக்கு பரிசாக என் பார்வை போய்விடக்கூடாது. குருவின் கட்டளையை மீற முடியாமல் இந்த மூலிகையை பறிக்க நான் வந்துள்ளேன். ஆனால் இதிலிருந்து கிளம்பும் விஷப்புகையால் என் பார்வையை பறிப்போகாமல் நீ காப்பாற்ற வேண்டும். ஏதேனும் வழிகாட்டு தாயே என்று கூறி தவத்தில் ஆழ்ந்தார். அப்பொழுது அம்பிகை அவருக்கு குரல் கொடுத்தார். அந்த கண்வெடிச்சான் மூலிகையை பறித்து ஒரு இலையில் நன்றாக சுத்தி அதை கட்டி அவர் முன் வைத்துவிட்டு, தேரையா, கவலைப்படாதே. மூலிகையின் விஷத்தன்மை உன் பார்வையை பாதிக்காத வண்ணம் அதை இலையில் சுற்றி உள்ளேன். இதை கொண்டு போய் நீ உன் குருவிடம் கொடு என்று கூறிவிட்டு மறைந்தாள் அம்பிகை. தேரையரும் கண் விழித்து பார்த்தார். அவர் எதிரே அந்த கண்வெடிச்சான் மூலிகை இலையில் சுற்றப்பட்டு இருந்தது. அதை கொண்டு வந்து தனது குருவிடம் தந்தார். மூலிகையை வாங்கி கொண்ட அகத்தியர் குரு பக்தியை எண்ணி மகிழ்ந்தார். தேரையின் குரு பக்தியை மகிழ்ந்து பாராட்டி அவரை கட்டி தழுவி, நீதான் என் தலை சிறந்த சீடன். உன் மருத்துவ அறிவு மக்களுக்கு பயன்பாடுமாறு பல நூல்களை எழுது என்று கூறினார். தேரையரும் தன் குருவின் கட்டளையை சிரமேற்கொண்டு பல நூல்களை எழுதி மக்களுக்கு சேவை செய்தார். நெடுங்காலம் அந்த வனத்திலே இருந்து மக்களுக்கு சேவை புரிந்து பின் ஜீவசமாதி அடைந்தார். இதுவரை தேரையரின் வரலாறை கேட்ட உங்களுக்கு மிகவும் நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் மூலமா தெரிவிச்சு எங்களை ஆதரிங்க. நன்றி, வணக்கம். வாழ்க சிவநாமம்.